இப்போ இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பாக தமிழ்நாட்டில் அ.தி.மு.க இப்போ இருக்கிற இந்த அந்தஸ்துலையாவது இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலையும் தமிழக மக்கள் மத்தியிலையும் இருக்குது. இதே நிலை பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஏற்படக்கூடிய சூழல் தான் இப்போ இருக்குது. இப்போ தான் உருவாக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த ஒரு கட்சி, தன் நண்பர்களுடன் சேர்ந்து நிறைய கஷ்டப்பட்டு போராட்டங்களை கண்டு அடி உதெல்லாம் வாங்கி வளர்த்த ஒரு கட்சி, எந்த களத்திலையுமே இல்லாமல் எந்த கஷ்டத்தையுமே அனுபவிக்காமல் தனது ஒரே வாரிசு அப்படிங்கிற அடிப்படையில் உள்ள வந்த அன்புமணி அவர்களால் சொந்தம் கொண்டாடப்படும் போது, தன்னுடைய சுயலாபத்துக்காக அவருடைய லாபத்துக்காக பயன்படுத்தப்படும் போது அதை எதிர்க்க வேண்டிய இடத்துல ராமதாஸ் அவருடைய நேர்மை பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இப்போ மறுபடி பேச்சுவார்த்தை நடந்தது. ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள், குறிப்பாக ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் நேரடியாக தைலாபுரம் போய் ராமதாஸ் அவர்களை சந்தித்தது. இப்போ இதுக்கு பின்னால் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத தமிழக மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. என்ன சொல்லியிருப்பார் குருமூர்த்தி? மிரட்டினாரா? சமரசம் பேசினாரா? கூட்டணி வச்சுக்கோங்க அதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொன்னாரா? கூட்டணி வைக்கலைன்னா அவங்க பையன் கம்ப்ளீட்டாக காலிங்கிற மாதிரி சொன்னாரா? என்ன சொன்னாருங்கிறதெல்லாம் தெரில.